Peacemakers of Christo.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஒரு அருமையான தெய்வ வசனத்தை ஆண்டவர் நமக்கு அருளி இருக்கின்றார். திருத்துதுவர் பவுல் ரோமையருக்கு எழுதுகின்றார், நம்ம எல்லாரும் பாவிகள், நம்ம எல்லாரும் மோசக்காரர்கள், நம்ம எல்லாரும் பொய்யர்கள், நம்ம எல்லாரும் நடிக்கிறவர்கள், நம்ம எல்லாரும் தேவனுக்கு அடங்காதவர்கள், உலக ஆசையில் விழுந்தவர்கள் என்று ரோமையருக்கு பவுல் அடிகளார் ஒரு கடிதத்தை எழுதுகின்றார். தெய்வ பிள்ளைகளே, அன்றைய வசனமும் இன்றைய வாழ்க்கையின் சூழ்நிலையும் ஒத்து போய்கொண்டே இருக்கிறது. இன்றைய கிறிஸ்தவ பிள்ளைகளும் அதே மனத்தன்மையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம எது செய்தாலும் எதிர்நோக்குகின்றோம். நமக்கு இதை செஞ்சா நமக்கு பலன் கிடைக்குமா, இதை செஞ்சா நமக்கு என்ன லாபம், இதை செஞ்சா நம்ம சந்தோஷமா வாழ முடியுமா என்று எதிர்பார்ப்போடு தான் நம்முடைய செயல்கள் அனைத்தும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுளாகிய ஆண்டவர் இத்தனை நாட்களாக நம்ம பாவிகள் என்று தெரிந்தோம், அயோக்கியர்கள் என்று தெரிந்தோம், பொய்யர்கள் என்று தெரிந்தோம், நடிக்கிறவர்கள் என்று தெரிந்தோம், அவர் தன்னுடைய கருணையை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். அப்ப நம்ம மீது அவர் எவ்வளவு அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமா? அதே போலதான் நம்ம சுவிசேஷ வாசகத்தில் இயேசு ராஜா பரிசேயர்களை பார்த்து சொல்லுகிறார், நீ உன்னுடைய அண்ணன் தம்பிக, அக்கா தங்கைகளை, இல்லை உற்றா உறவினர்களை, இல்லை பக்கத்து வீட்டுக்காரர்களை, இல்லை பணக்காரர்களை நீ அழைத்து உன்னுடைய வீட்டில் விருந்து அளிக்காதே. நீ என்ன செய்ய வேண்டும்? ஏழைகளையும் படிக்காதவர்களையும் நோயுற்றவர்களையும் பரதேசிகளையும் வீதியில பிச்சை எடுத்து கொண்டிருப்பவர்களையும் அழைத்து நீ அவர்களுக்கு சாப்பாடு போடு என்று சொல்லுகின்றார். தெய்வ பிள்ளைகளே, ஒரு ஊர்ல ஒரு வயதான ஒருத்தர் இருந்தார். அந்த வயதானவர் என்ன செய்வார்? அனுதினமும் ஒரு பிளேட்ல சோத்தை போட்டு வெளியில திண்ணையில வச்சுட்டு கதவை மூடிக்குவார். அவர் திண்ணையில ஒரு ஸ்லேட்ல என்ன எழுதி வைப்பார் என்றால், நீங்க இதை எடுத்து சாப்பிடுங்கள், ஆனால் நன்றி கூறாமல் போங்கள் என்று அவர் எழுதி வைத்து விட்டு உள்ளே சென்று விடுவார். தெய்வ பிள்ளைகளை, இதை பல நாட்களாக பல வருடங்களாக கவனித்த ஒரு நபர், ஏனையா நீ எல்லாருக்கும் சோறு போட்டுக்கிட்டு இருக்கிற, ஆனா நன்றி சொல்லாதன்னு ஏன் சொல்ற என்று அவரிடம் கேட்கும் பொழுது அந்த வயதானவர் சொன்னாரா, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நான் பசியில வாடினேன், நான் சின்ன பிள்ளையில இருக்கும் பொழுது எனக்கு யாருமே சோறு போடலை, ஒரு ஒரு சாப்பிட ஒரு தீனி கூட கொடுத்ததில்லை என்று. தெய்வ பிள்ளைகளே, இதே சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. என்னுடைய அம்மா அப்பாலாம் ஒரு சம்பவத்தில் ஆஸ்பத்திரியில் இருக்கும் பொழுது, நான் சிறு வயதில் ஒரு 4-5 வயசு இருக்கும். அப்போ எங்கள் வீட்டில் யாருமே இல்லை. அப்போ யாராவது சோறு போடுவாங்களா என்று ஒவ்வொரு வீட்டு திண்ணையிலும் ஏறி ஜன்னல்ல அவருடைய சாப்பிடும்போது பார்ப்பேன். ஒருத்தர் கூட கூப்பிட்டு இந்தாங்க, இந்தா தம்பி வாடா சாப்பிட்றா என்று சொன்னதே இல்லை. அவர்கள் ஜன்னலையும் அடைத்து கொண்டார்கள். அப்ப தெய்வ பிள்ளைகளை, அது என்னுடைய சிறு வயதில் நடந்தது. ஆனால் இன்றும் நான் அதையே நினைத்து கொண்டு இருக்கிறேன், ஐயோ அன்னைக்கு அவங்க சோறு போடலையே என்று. தெய்வ பிள்ளைகளே, நேற்று ஒரு முதியவர் என்னை பார்க்க வந்தார். 73 வயது, கிழிஞ்ச சட்டையோடு வந்தார். அந்த முதியவர் என்ன சொன்னார்? சுவாமி, என் புள்ள நல்லா இருக்கணும் என்று நான் அவனுக்கு எல்லா வகையான உதவிகளையும் செய்தேன், நன்றாக படிக்க வைத்தேன். அவன் இன்ஜினியர் ஆனா, சாஃப்ட்வேர் இன்ஜினியர், விப்ரோ கம்பெனியில் இன்ஜினியர் ஆனா. ஆனால் இன்று அவன் சௌந்தரியமாக வாழ்கின்றான், பல அடுக்குமாடி வீடியிலே வாழ்கின்றான். நாங்கள் இன்னமும் குடிசையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். சாப்பிடக்கூட எங்கள்கிட்ட காசு இல்லை சாமி அப்படி என்று கண்ணீர் மகளை தெய்வ பிள்ளைகளே, அந்த பிள்ளைகள் எனக்கு சுகர் இருக்குது சாமி, கால் அடிக்கடி வீங்கிக்குது சுவாமி, எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை சுவாமி என்று கண்ணீர் விட்டார்கள் தெய்வ பிள்ளைகளே. அதுபோல ஒவ்வொரு இடத்திலும் எதிர்பார்ப்போடு நாம் செய்த காரியங்கள் அனைத்தும் தோல்வியை அடைந்து கொண்டே இருக்கும் என்பதை இயேசு ராஜா நமக்கு வெளிப்படுத்துகின்றார். தெய்வ பிள்ளைகளே, இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்? பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், அவன் நம்மளை பார்த்துக்குவான் என்று எல்லா சொத்துகளையும் நீ விற்று அவர்களை படிக்க வைக்கிற, இல்லைன்னா அவர்களை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் என்று கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி வைக்கிற, வாழ்க்கையில நிறைய முன்னேறணும் என்று கடன் வாங்கி தொழிலை தொடங்குற, எல்லாமே நஷ்டமாகிறது. ஏன்? அதற்கு ஒரே ஒரு அடிப்படை என்னவென்றால் எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்போடு செய்யாதே. ஆண்டவராகிய கடவுள் எனக்கு உதவுவார், அவர் நடத்துவார் என்று நீ செய்ய வேண்டும். அப்படி செய்தவர்கள் தான் கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி புள்ள வாழாம வீட்டுக்கு குடியாந்துருது. இன்னைக்கு கோபக்கார பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப தனிமையை நாம் கற்றுக் கொடுப்பதில்லை, பொறுமையை கற்றுக் கொடுப்பதில்லை, தன்மையை நாம் கற்றுக் கொடுப்பதில்லை. இதே நீ உன்னுடைய விருந்தாளி எல்லாம் கூப்பிட்டு சோறு போட்டல, அப்ப 10 பேருக்கு உன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்து, ஐயா இந்த வயதானவங்களுக்கெல்லாம், இல்லை முதியோர்களுக்கெல்லாம், இல்லை அனாதைகளுக்கெல்லாம், இல்லை பிச்சைக்காரர்களுக்கெல்லாம், இல்லை ஏழைகளுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு போடுமே என்று நல்ல உள்ளத்தை நல்ல எண்ணத்தை நீ கற்றுக் கொடுத்திருந்தால் அந்த பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? ஐயோ நம்ம அந்த பிள்ளைங்களுக்கு சோறு போடுறோம், அவங்க ஆசீர்வாதம் எல்லாம் என் பிள்ளை மேலே வரும், என்னுடைய குடும்பத்து மேலே வரும், என்னுடைய வாழ்க்கை மேலே வரும் என்று.
பணக்காரன் வந்து சாப்பிட்டுட்டு இது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்ட்டு போவான். ஆனால் ஏழைகள் வந்து சாப்பிட்டுட்டு நீண்ட ஆயுசோடு இருமா, நல்லா இருப்போம்மா அப்படி என்று உன்னை புகழ்ந்து உன்னை ஆசீர்வதித்து செல்வார்கள். அது தேவனுடைய ஆசீர்வாதமும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து நமக்கு வருகிறது. பிள்ளைகளை நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுடைய ஆசீர்வாதமும் இந்த பிள்ளைகள் ஏழை பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் கலந்து நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாய் வருகிறது. அதனால தெய்வ பிள்ளைகளே, உன்னுடைய வாழ்க்கையில எதையும் எதிர்பார்த்து வாழாதே. உன் பிள்ளையை எதிர்பார்க்காதே, உன் கணவனை எதிர்பார்க்காதே, உன் மனைவியை எதிர்பார்க்காதே, உன்னுடைய பெற்றோர்களை எதிர்பார்க்காதே. எதிர்பார்த்து வாழ்ந்தார் ஒருவேளை நட்டம் வந்து விட்டால் நீ அவதிப்படுவாய், கண்ணீர் ஓடுவாய், தனிமைப்படுவாய் என்பதை ஆண்டவராகிய கர்த்தர் இன்று நம் அனைவருக்கும் எடுத்துரைக்கின்றார். திருசிலுவை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள். செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும், சாத்தான்களை விரட்டுவதற்கும், கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.